உட்காரு உட்காரு உட்காரு.
இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணி செட்டிகுளம் விசஸ் கல்லம்பட்டி. ரெடியா இருந்துங்கண்ணே. ஆகா, சிறப்பான டிஃபென்சர் அச்சு.
சொல்லுங்க மைத்ரன்.
அஞ்சாம் தேதி அஞ்சாம் தேதி ஒரு எழுபது சாமி. என்னவா அது வருமானம் கூடி வச்சுல இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி வந்துருச்சு. ஏய் ஓடுதுடா.
ஓடித்தானே இருக்கு அப்புறம்.
இல்லை அப்போதான் ஆஃப் ஆயிருது.
சருகுவலையபட்டி மூன்று வெற்றி புள்ளிகளையும் தமறாக்கி புள்ளிக்கான முயற்சி.
அம்பேர் வேறு மாய்க்கிறாரு, உட்கார சொல்லுங்க.
இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணியினர் செட்டிகுளம் கல்லம்பட்டி. ரெண்டு அணி தயாரா இருக்கணே. இந்த ரவுண்டு முடிஞ்சோன்னு வந்துருங்க. சருகுவலையபட்டி மூன்று வெற்றி புள்ளிகளையும் தமறாக்கி ஒரு வெற்றி புள்ளியும் எடுத்து சிறப்பாக விளையாண்டு கொண்டிருக்கிறார். First half first time Saruvalaipetti.
சருவலேட்டி மூணு, தமராக்கி ஒன்று.
Third raid Saruvalaipetti அணிக்கு third raid, do or die third raid.
Link போயிடுச்சா குரூப்ல? பஸ் லிங்க் குரூப்ல.
போட சொல்ல.
தமறாக்கி இரண்டு வெற்றி புள்ளிகள், சருகுவலையபட்டி மூன்று வெற்றி புள்ளிகள், தமறாக்கி இரண்டு வெற்றி புள்ளிகள். சருகுவலையபட்டி மூன்று வெற்றி புள்ளிகள்.
கவிலடா அவனை இறங்க சொல்லி எடுத்து விழுந்துறாராண்டு.
கவிலா உன்னை இறங்கல முக்காட எடு. ஏன் இப்படி போட்டு உட்காந்துருக்க? கமிட்டிக்கு நேரே எடுறா முட்டுக்காட.
ஜூம் பண்ணி
ஜூம் பண்ணா உன்னை ஜூம் பண்ணாங்க.
இப்பி தானே
டைம் அவுட் தமராக்கி.
விச்சி விச்சி நடுவில் இருக்கவே அங்க இப்பி ஏன்
இந்தா தெரியுதுல.
எங்களுக்கு நேரடி ஒளிபரப்பு பண்ணும் S S sports club
Third raid Thamaraki அணிக்கு தேர்ட் ரைடு.
Vellalur நாடு வெள்ளலூர் நாடு அவர்களுக்கு எங்களின் ஜாலி பாய்ஸ் கபடி சார்பாக நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். சாயிலவெட்டி நான்கு வெற்றி புள்ளிகளையும் தமராக்கி இரண்டு வெற்றி புள்ளிகளையும் எடுத்து சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறேன். அண்ணா ரெடியா இருந்துங்க. கல்லம்பட்டி செட்டிகுளம் ரெடியா இருந்துங்க. அந்த ரவுண்ட் முடிஞ்சு வந்துருங்க.
தண்ணி இருக்கா இல்லையாடா தொலைஞ்சு?
அண்ணா இந்த வந்திருக்க பூரா டீம் பேரை சொல்லிட்டு போவானே, ரவுண்ட் வைக்க தானே. போன் அடிச்சாலும் போன் எடுக்க மாட்டீங்க, எதுவும் சொ எதுவும் சொல்லவும் மாட்டீங்க. ஏன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி டைல்ஸ் போட்டு உங்க எல்லாத்தையும் ஒரு குரூப்பில் சேர்த்து எல்லாமே பண்ணா அதுக்கே வர மாட்டீங்கன்னு பதினஞ்சு இன்ச்சு கபடி இருந்தால் சுத்தமாக வர மாட்டேங்க. தேர்ட் ரைட் சருகுவலையபட்டி அணியினருக்கு third raid, two or die third raid. Venkatesh ஓரமாப்பா ஓரமாப்பா third raid. சரையில வெட்டி நான்கு, தமராக்கி மூன்று. இரண்டு வெற்றி புள்ளிகள் தமராக்கி. சருகுவலையபட்டி நான்கு வெற்றி புள்ளிகள், தமராக்கி ஐந்து வெற்றி புள்ளிகள்.
காமேஷ் போடுறேன்.
கல்லந்தி நெயின் வராங்களா?
அண்ணா கொஞ்சம் ஓரமாட்டு ஓரமா இல்லைங்க.
காமேஷ் அடிச்சாரா பூஜ்ஜியம்டா. காமேஷ் ரெண்டு. காமேஷ் கேள் என்னன்னு அவன் சொன்னானா என்னன்னு கேளு. உட்காந்து பேசுங்க.
தமராக்கி அணி பத்து, சருகுவலையபட்டி நான்கு.
டேய் ஜீவா எந்திரிக்காதா ஜீவா, சும்மா சும்மா எந்திரிக்கிறீங்க.
லைவ் போடுறாங்கடா, ஏன்டா எந்திரிச்சுக்கிட்டே இருக்கீங்க? உங்க முகம் தெரியும், முன்னாடி வந்து காட்டிட்டு போங்கடா.
வெங்கடேஸ்வரன் வெங்கடேஸ்வரா
ஸ்கோர் தமராக்கி பத்து, சருகுவலையபட்டி நாலு.
தமராக்கி பத்து வெற்றி புள்ளிகளையும் தமராக்கி நான்கு வெற்றி புள்ளிகள். சாரி, தமராக்கி பத்து, சருகுவலையபட்டி நான்கு.
அஞ்சு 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 போடு மச்சி. அப்ப நான்
பதினொன்று வெற்றி புள்ளிகள்.
நீங்க ஓரமா போங்க. நீங்க என்ன உழப்பு
இங்க இல்லடா, இவங்க போட்டு நச நசண்டா.
நீங்க இங்க இருந்துக்கிறாங்க நம்ம கூட வந்து நம்ம பார்க்க முடியல. வேலை வந்தாலும்
இந்த ஆட்டம் முடிந்த மறு நிமிடமே கல்லம்பட்டி செட்டிக்குளம் அண்ணா ரெடியா இருந்துக்கோங்க. First half side change. Thamaraki பன்னிரண்டு வெற்றி புள்ளி, சருகுவலையபட்டி ஏழு வெற்றி புள்ளிகள், தமராக்கி பதினைந்து வெற்றி புள்ளிகள் எடுத்து சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கின்றனர். செட்டிக்குளம் கல்லம்பட்டி ரெடியா இருந்துங்கண்ணே. ரவுண்டு முடிஞ்சோன்னு வந்துருங்க. கல்லம்பட்டி செட்டிக்குளம் இந்த ரவுண்டு முடிஞ்சோன்னு உள்ள வந்துருங்கண்ணே.
என்ன வர்றாங்களா? பாதி வந்துட்டாங்களா?
அண்ணா ஆட்டுக்குள்ள கேப்டன் வராங்க.
சரளவட்டி ஏழு புள்ளிகளும்.
என்ன ப்ரோ?
கடைசி
கடைசி இரண்டு நிமிடம்.
சரி, அவன்கிட்ட போடணும், பார்த்துட்டு நான் போகணும்டா. டேய், வேலை இல்லையா? ம், இன்னைக்கு ஓடணும் சும்மா. பருத்தி ஊற்றி கொடுக்காம ரோட்டில் மாடு ஓடுமா?
கடைசி ஒரு நிமிடம்.
நாலாயிரம்.
தமராக்கி இருபது வெற்றி புள்ளிகளையும் சருவட்டி எட்டு வெற்றி புள்ளியும் எடுத்து சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்.
கல்லம்பட்டி செட்டிக்குளம் அணைய ரெடியா இருங்கண்ணே, மேட்ச் முடிய போகுது.
இந்த மாட்டில் ஏற அவன் காசு தெரிஞ்சுக்க. சரி, அதை உடஞ்சி வச்சா திருப்பி போட்டு உடச்சி ஒத்துறியா? வராதா?
இந்த ஆட்டத்தில் வெற்றி பெற்ற அணியினர் தாமரை.